சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் 7. தீமை செய்யாதே, தீமை ஒருபோதும் உனக்கு நேராது. அநீதியை விட்டு அகன்று செல், அநீதியும் உன்னை விட்டு விலகும். குழந்தாய், அநீதி என்னும் நிலத்தில் விதைக்காதே, அப்போது அதில் நீ 7 மடங்கு விளைச்சலை அறுக்க மாட்டாய். ஆண்டவரிடமிருந்து உயர்நிலையை தேடாதே, பெருமைக்குரிய இருக்கையை மன்னரிடமிருந்து நாடாதே. ஆண்டவர் திருமுன் உன்னையே நீதிமானாக்கிக் கொள்ளாதே, மன்னர் முன் உன்னையே ஞானியாக்கிக் கொள்ளாதே. நடுவர் ஆவதற்கு விரும்பாதே, அநீதியை நீக்க உன்னால் முடியாமல் போகலாம். வலியவருக்கு அஞ்சி உன் நேர்மைக்கே இழுக்கு வருவிக்கலாம். நகர மக்களுக்கு எதிராக குற்றம் செய்யாதே, மக்கள் முன் உன் பெயரை கெடுத்து கொள்ளாதே. செய்த பாவத்தையே மீண்டும் செய்யாதே, அவற்றுள் ஒன்றாவது உனக்கு தண்டனை பெற்றுத்தரும். நான் அளிக்கும் எண்ணற்ற கொடைகளை ஆண்டவர் கண்ணோக்குவார், உன்னத கடவுளுக்கு நான் செலுத்தும் பலிகளை ஏற்றுக்கொள்வார் என சொல்லாதே. நீ மன்றாடும்போது மனம் சோர்ந்து போகாதே, தருமம் செய்வதை புறக்கணியாதே. கசப்புணர்வு கொண்டோரை எள்ளி நகையாடாதே. நம்மை தாழ்த்தவும் உயர்த்தவும் வல்லவர் ஒருவர் உள்ளார். பொய் புனைந்து உன் உடன்பிறப்பை ஏமாற்றாதே, உன் நண்பருக்கும் அவ்வாறே செய்யாதே. பொய் சொல்ல விரும்பாதே, பொய் பேசும் பழக்கம் நன்மை தராது. மூப்பர் கூட்டத்தில் உளராதே, நீ வேண்டும்போது பின்னி பின்னி பேசாதே. கடும் உழைப்பையும் உழவு தொழிலையும் வெறுக்காதே, இவை உன்னத இறைவனால் ஏற்படுத்தப்பட்டவை. பாவிகளின் கூட்டத்தோடு சேராதே, கடவுளின் சினம் காலம் தாழ்த்தாது வெளிப்படும் என்பதை மறவாதே. பணிவையே பெரிதும் நாடு, இறை பற்றில்லாதவர்களுக்கு நெருப்பும் புழுக்களும் தண்டனையாக கிடைக்கும். பணத்துக்காக நண்பரை கைவிடாதே, உண்மையான சகோதரனை ஓபிர் நாட்டு பொன்னுக்காகவும் பண்டம் மாற்றாதே. ஞானமுள்ள நல்ல மனைவியை இழந்து விடாதே, அவளது நன்னயம் பொன்னை விட உயர்ந்தது. உண்மையுடன் உழைக்கும் உன் அடிமைகளுக்கும் தங்கள் உயிரையே உனக்காக கொடுக்கும் கூலியாள்களுக்கும் எவ்வகை தீங்கும் செய்யாதே. அறிவு கூர்மை கொண்ட அடிமைக்கு அன்பு காட்டு, அவனுக்கு விடுதலை கொடுக்க மறுக்காதே. உன் வீட்டில் விலங்குகள் இருந்தால் அவற்றை கவனித்துக்கொள், அவை உனக்கு பயன் கொடுத்தால் அவற்றை வைத்துக்கொள். உனக்கு பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கு நற்பயிற்சி அளி, இளமை முதலே பணிந்திருக்கச் செய். உனக்கு பெண் பிள்ளைகள் இருந்தால் அவர்களது கற்பில் அக்கறை காட்டு, அவர்களுக்கு மிகுதியாக செல்லம் கொடுக்காதே.
உன் மகளுக்கு திருமணம் செய்து வை, உன் தலையாய கடமையை செய்தவனாவாய். அறிவு கூர்மை படைத்தவருக்கே உன் மகளை மணமுடித்துக் கொடு. உன் உள்ளத்திற்கு ஏற்ற மனைவி உனக்கு இருந்தால் அவளை தள்ளி வைக்காதே. நீ வெறுக்கும் மனைவியை நம்பிவிடாதே. உன் தந்தையை உன் முழு உள்ளத்துடன் மதித்து நட. உன் தாயின் பேறுகால துன்பத்தை மறவாதே. அவர்கள் உன்னை பெற்றெடுத்தார்கள், அதற்கு ஈடாக உன்னால் எதையும் செய்ய முடியாது என்பதை நினைவில் இருத்து. உன் முழு உள்ளத்தோடு ஆண்டவருக்கு அஞ்சி அவருடைய குருக்களை மதித்து நட. உன்னை உண்டாக்கியவர் மீது உன் முழு வலிமையோடும் அன்பு செலுத்து. அவருடைய திருப்பணியாளர்களை கைவிடாதே. ஆண்டவருக்கு அஞ்சி குருக்களை பெருமைப்படுத்து. குருக்களுக்குரிய பங்காகிய முதற்கனி, குற்றம் போக்கும் பலி, உழைப்பின் பயன், தூய்மையாக்கும் பலி, தூய பொருட்களின் முதற்பயன் ஆகியவற்றை உனக்கு கட்டளையிட்டுள்ளபடி கொடு. ஏழைகளுக்கு தாராளமாய் கொடு. இதனால் இறையாசி முழுமையாக உனக்கு கிடைக்கும். உயிர் வாழ்வோர் அனைவருக்கும் கனிவோடு கொடு. உயிர் நீத்தோருக்கும் அன்பு காட்ட மறவாதே. அழுவோரை தவிர்க்காதே. புலம்புவாரோடு புலம்பு. நோயாளிகளை சந்திக்க தயங்காதே. இத்தகைய செயல் மற்றவர்களின் அன்பினை உனக்கு பெற்றுத்தரும். எல்லாவற்றிலும் உன் முடிவை நினைவில் கொள். அவ்வாறெனில் ஒருபோதும் நீ பாவம் செய்ய மாட்டாய்.